நாளைய தமிழகம், நாளைய தமிழகம்.
நாளைய முதல்வர் மருத்துவர் சின்னையா, நாளைய தமிழக மருத்துவர் சின்னையா, இளைஞர்கள் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா,
தலைவர் மருத்துவர் சின்னையா.
இன்னைக்கு வந்து நம்ம மாவட்டத்தில் புதிய தலைவராக நம்முடைய சம்பத் அவர்களை நியமனம் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்ல வேகமா நம்ம கட்சியை நீங்க எல்லாம் வழி நடத்தணும். இப்போ இருக்கின்ற அரசியல் சூழல் நமக்கு மிக முக்கியமான ஒண்ணு. இன்னும் 8-10 மாதங்களில் தேர்தல் நமக்கு வர இருக்கு. இந்த தேர்தலில் நம்ம 2 தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறணும். அரக்கோணம், சோளிங்கர் ரெண்டுத்தையும் இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி நம்ம வைத்துதான் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில். அதனால அதற்கு முன்னோட்டமா அன்னைக்கே நான் நீ வந்திருந்தீங்க சொல்லியிருக்கிற உறுப்பினர் அட்டை இது முக்கியமானது. இது அடுத்த ஒரு 3 வாரத்துக்குள்ள எல்லா கிட்டையும் உறுப்பினர் அட்டைகள் கொடுக்கணும். அதுவும் 2 தொகுதி ஏ தொகுதி, சோளிங்கர் அரக்கோணம் ரெண்டுமே ஏ தொகுதிகள். இதுல வந்து முழுக்க முழுக்க எல்லாமே எனக்கு குறைந்தது 1 லட்சம் உண்மையான உறுப்பினர்கள் ரெண்டு ஒரு அந்த 1 லட்சம் அது அவசியம் நீங்க பண்ணணும். அதை எடுத்து பண்ணுங்க. இடையில சில குழப்பங்கள்லாம் இருக்கு. அந்த குழப்பங்கள்லாம் எல்லாம் சீக்கிரமா தீர்ந்துடும். அதெல்லாம் போக்கிடுவோம். அதை சரிப்படுத்திடலாம். அதனால எனக்கு வந்து நீங்க வேகமா பண்ணிட்டீங்கன்னா குழப்பங்கள் தானா தீர்ந்துடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இந்த கோஷ்டி அந்த கோஷ்டி இவங்களுக்கு குரூப்லாம் எல்லாம் கிடையாது. இல்லை, நம்ம முன்னேறணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். எல்லாமே நமக்கு சமூக நீதி கிடைக்கணும், சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வரணும், நம்ம போல மற்ற சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு நம்ம வாங்கி தரணும். இதெல்லாம் நமக்கு மனசுல வச்சுக்க வேகமா பண்ணிக்கலாம். சரியா? எல்லாம் ஒரு